நல்ல டைம் வந்தா தன்னால வந்துடுறாங்க.
அவங்களுக்கு டைம் சரி இல்லை அப்படின்னு செய்ய அப்படி போயிடுவாங்க. அந்த ஏறுமுகம் அவர்கிட்ட வந்தால் அப்படி ஏறுமுகம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். எல்லா மக்களுக்கும் வரக்கூடியவங்க எல்லாருக்கும் யாருக்கும் குறையே கிடையாது. ஆனால் அவர்கிட்ட வைக்கிற கோரிக்கை வந்து நாளைக்கே முடியாது. நாளைக்கு முடிஞ்சு போக நல்லா இருக்குது. ஐயா இதெல்லாம் செய்ய எப்படியோ படிக்க வைக்க டாக்டர் அவர் ஆக்கிடுவார். நம்ம வாழ்க்கையிலே கொண்டு வந்தார். உங்களுக்கே தெரியும். நம்ம வாழ்க்கையில வந்து கார் வாங்கணும்னு நினைச்சோமா?
ஐயா நான்லாம் நினைச்சே இல்லை, நான் கார் ஓட்டுவேனே தெரியும்.
நான் தானே சொன்னேன், நான் தான் சொன்னேன் கார் வாங்க இப்படி சோதிச்சு சொல்லியிருந்தாரு.
வீடு கட்டுவோமான்னு.
இதே மாதிரி ஆண்டிப்பட்டியில இருந்து அவன் பெரமாண்டாவர்கள் வந்தார். அவன் பெரமாண்டாயி ஆண்டிப்பட்டியில் சூப்பர் ஒரு ராமநாதபுரத்தில் இருக்காங்க. யாருக்கும் குறையே கிடையாது. ஆனால்
நேரம் வரணும் அவங்களுக்கு. இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு நேரம் வரணும்.
நேரம் வரணும்.
வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துடுறாங்க.
அந்த அமைப்பு வந்துச்சுன்னா வர முடியும்.
நல்ல நேரம் வந்துருச்சுன்னா
ஆனா குழந்தை இல்லையா, குழந்தை எல்லாமே கிடைக்கும். அவர்கிட்ட வந்து இல்லைன்னு சொல்ற காரியமே கிடையாது.
கிடையாது.
இல்லை, அவர் அதுக்கிட்ட உட்கார்ந்துருக்காரு. கர்மத்துக்கு நீதிக்கு அதுக்காக வேண்டி அதர்மம் செஞ்சுட்டு வந்து கதையாகாது.
இவர் ஐயாட்ட வந்து அதர்ம வழியில போறவங்க வந்துடக்கூடாது.
வர விட மாட்டாரு.
வர விட மாட்டாரு.
நீ என்ன வர்ற, அவர் விட மாட்டாரு.
அவர் விட மாட்டாரு.
அவரே போராட்டு போயிடுவாரு. ஒரு நல்லவராக இருந்தால் மதியத்துக்கு வச்சுக்கிடுவாரு. அவர் உள்ள கொள்கை உனக்கு வேணுங்கிற செய்வார். அப்படி சேட்டை தள்ளி அது சொல்லிட்டா இது நேர்மையானது. ஆனால் இப்போ அபமானது உன்னை வந்து உங்கள்கிட்ட ஒன்றுமே இது மேலே தவறு இல்லை. உன்னை அடிக்கிறான் கலாயம் பண்ணிட்டு அவனை கிரிமினல் பண்ணுறேன் அப்படின்னா நீ ஒன்றும் செய்யக்கூடாது. அதுக்கிட்ட இவற்றை வந்து கும்பிட்டு பேசாமல் உட்காந்து கும்பிட்டு உட்காந்து அவனை என்னன்னு பார்க்கணுமோ அது பார்ப்பார். ஏன்னா நீதி அவருக்கு தர்ம நீதி தான்.
தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய மௌனகுரு. தர்மத்திற்கு யாரு தர்மத்தின் வழி நிக்கிறாங்களோ அவங்களுக்கு உறுதுணையாகவும் துணையாகவும் இருப்பார்.
அதுக்கு அடுத்து அன்னதானம் வந்து இவருக்கு மெயின். அன்னதானம் வந்து மெயின். அவர் என்ன செய்வார்னா, நம்ம வந்து இப்போ தங்கம் வந்து 10 பவுன் வந்தால் கொஞ்சம் வச்சு ஆள் இருக்கு. நம்மளுக்கு கோமணத்தில் ஒன்றுதான் வேணும், வேற ஒன்றும் வேணும். நமக்கு பிறந்தா எல்லாம் இருந்தா நம்ம சம்பாதிக்கிறோம், அதை எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுப்போம், வாழ்வை கொடுப்போம். நம்ம இப்போ இருக்கும்போது சுப்பிரமணி இந்த மாதிரி செஞ்சார், இந்த குழாய் போட்டார், அதை தாங்கி இவரையும் செஞ்சார், இவர் எல்லா வேலையும் செஞ்சார். இப்போ இவரை நான் பேசினேன், என் பேரன் பேசினேன், இதே மாதிரி இந்த மாதிரி காரியங்கள் செய்யுங்க. ஆனால் கெடுதல் மட்டும் பண்ணிடாத. சைவ சாப்பாடு சாப்பிடணும், கையை வச்சு கட்டக்கூடாது, இவற்றை வரணும், தனியாக ஆக வேண்டியது, திடீர் கூப்பிட வர வேண்டியது. நம்ம கையில் என்ன தோணுதோ அவருக்கு வாங்கிட்டு வரலாம். மிட்டாய் வாங்கிட்டு வரையா, கடல மிட்டாய் வாங்கிட்டு வரையா, எண்ணெய் வாங்கிட்டு வரையா, அவர்கிட்ட வச்சு போட்டு கும்பிடு போட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்தால் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்ல, பிரித்தால கொடுக்குறேன். அது அதுதான் 40 பேர் அவ்வளோ இவ்வளோ பேருக்கு போடுறோம்.
ம்.
இந்த மாதிரி மாதம் மாதம் 2000 ரூபா கொடுக்குறாங்க.
ம்.
பதிவில் என்ன சொல்றீங்கன்னா, ஒன்றும் தேவை கஷ்டப்பட்டாலும் அது கவலையே கிடையாது. அவரை மட்டும் கும்பிட சொல்லுங்க, அவரை மட்டும் கும்பிட்டா போதும்.
ம். ம்.
அது வந்து 10 ரூபாய்க்கு அவன் இருந்தாலும் அந்த 50,000 ரூபாய் சம்பாதிக்க ஆளை வந்துடும்.
அடே அப்பா, அதுக்கு நான் தான் சாட்சி. ஆமா, ம்.
அதுதான் உண்மை. இந்த அப்பா தான் அவனை உட்காந்துருப்பாருங்க.
ம்.
அவனுக்கெல்லாம் வெளிநாட்டுல வேலை. இவரை கும்பிட்டு வெளிநாட்டுல நிறைய இருக்கான், எல்லா நாட்டிலும் இருக்கான்.
ம். ம். ம்.
அமெரிக்கா, ஜப்பான், லண்டன் போல இருக்கான்.
ம். இங்க இருந்து வெளிநாட்டுல எல்லாம் போய் இவரோட அருளால இருக்காங்க.
ஆனா என்ன சொல்றேன், இன்னைக்கு வீட்டில் வந்து மாப்பிள்ளை வந்து புரட்ட காசே வருது.
ம்.
அதை உள்ளதை வச்சு சாப்பிடு, நிம்மதியாரு.
ம். நிம்மதியா இரு. ம்.
ஆனால் எனக்கு தெரியும் உனக்கு எப்போ கொடுக்கறது அப்படின்னு தெரியும், நான் கொடுப்பேன்.
ம்.
ஆனால் அதுக்காக வேண்டி தருமமாக களை வாங்குறது, திருடுறது இருக்கக்கூடாது.
ம். சரி.
நான் கொடுப்பேன், அப்படி கொடுக்குறாரு.
ம். நேர்மைக்கு ஐயா முழு துணையா இருப்பாரு.
நான் 11:30 மணிக்கு வரணும், அரை மணி நேரம் உட்காரணும்.
ம். 11:30க்கு வரணும்.
நம்ம கதையை பூரா அவர்கிட்ட ஒப்படைக்கணும். அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு, கேட்டுக்கிட்டே இருக்காரு. நம்ம பார்த்தாலும் வெளியே அவருக்கு இது இப்படித்தான் வந்துருக்காரு, அவருக்கு தெரியும்.
ம்.
அதனால நம்ம 12 மணிக்கு பூஜை நடக்கும், சாமி கும்பிட்டு போக வேண்டியது. நம்ம கையில் இருந்து என்ன இருக்கோ செஞ்சு போயிட வேண்டியது, ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் பின்னாடி போக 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 அப்போ அவனுக்கு என்ன கிரகம், என்ன கிரகம் நடக்குது, இது நம்ம கேட்டான்ல இவனுக்கு என்ன நடக்குது அப்படின்னு அவர் பார்ப்பார்.
ம். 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 ம்.
நல்ல நேரம் தான் வந்திருக்கேன், இங்கே பொண்டாட்டிக்கு இருக்கு, பிள்ளைக்கு இருக்கு, அதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்து அப்புறம் ஒவ்வொரு நாள் டான் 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 டான்
ம். ம். ஓ. நிச்சயமா அங்க வந்தவங்களுக்கு வாழ்க்கை மாறும்.
மாறிடும், வாழ்க்கை மாறிடும்.
ம். ம்.
அது நான் கேரண்டி.
ம். அவ்வளவுதான்.
ஏன் நான் ஏன் எங்கள் வாழ்க்கையெல்லாம் மாற்றி காமிச்சுக்கிட்டு இருக்காருல்ல,
மதுரை.
என்ன வேணும் அவர்கிட்ட வந்து யாருமே எந்த குறைகள் கிடையாது.
ம். ம்.
யாரும் பெரியவரை மட்டும் இல்லை, சுற்று வட்டாரம், மங்களூர், பெங்களூரு, இங்கிட்டு கம்பம், மெட்ராஸு, வெளிநாடு கேட்டுக்க.
ம். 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 ம்.
இவரை பற்றி நான் நம்ம சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
அவங்க நல்ல வாழ்க்கை கிடைக்குங்க, அதுக்கு நான் கேரண்டி.
தருகிறேன். ஆ.
நல்ல வாழ்க்கை கிடைக்கல, நான் எழுதி கூட கொடுக்குறேன்.
ரைட்.
ஆனால் சத்தியமும் உண்மை நேர்மை இருக்கணும்.
ம்.
ஆனால் பிறருக்கு நம்மளால் ஏற்ற உதவி செய்யணும்.
ம்.
அதுதான் நாங்கள் எங்களுக்கு வேண்டியது. அதான் எங்களுக்கு வச்சு அப்படி பேசுகிறாரு அவருங்க, என்ன வர எங்களுக்கு வேண்டியது அதுதான்.
ம். அவ்வளோதான். ம். நிச்சயமா. ம்.
இன்னும் செய்யக்கூடாது, முடிஞ்சதை செய்ய.
ம். ம்.
நான் அது 10 பேருக்கு நான் காலை சோத்த போடுறேன், அதுதான் அவ்வளோதான்.
ம். ம்.
எப்படி கேட்டீங்கன்னா, டவுனில் பற்றி சோசியர் வருவார், வந்தாருன்னா நல்லா வரும்போது பார்த்தா 10 பேருக்கு சாப்பாடு கொடுப்பாரு, அதை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லணும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி பெருமையத்தான் தெரிவிக்கிறோம்.
ம்.
அவன் வர சொல்றது உனக்கு நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
எங்களையும் நல்லா வச்சிருக்காரு, வெளியில வர்ற மக்களுக்கு நல்லா வச்சிருக்காரு.
ம்.
ஆனால் வெளி மக்களுக்கு கொஞ்சம் தாமதங்கள், அவர்கிட்ட அப்படி வரணும்.
ஆகா, யாரு சுப்பிரமணியா? நல்ல நல்ல மனுஷன், அது வேண்டாம் உனக்கு சொத்து வாழ்றான், நான் தரேன்டா காசு, நான் தரேன்டா வாழ்க்கை அப்படிங்கிறார். அதுக்காக தவறான பாதையில் போகக்கூடாது.
கூப்பிடுறாங்களா?
ஆமாம், மொட்டை அடிக்கிறாங்கல்ல, இந்த இவங்க குரூப்பு பூரா இங்கே வந்து மொட்டை அடிக்கிறாங்கல்ல, இந்த சக்தி கவனி சொல்கிறேன்.
சக்தி.
அவர் செய்வார், எல்லாமே செய்வார். ஆனால் வர வேண்டிய நேரம் வந்தாச்சா பற்ற வர முடியும். அதுதான் உண்மை இல்லையா?
ஒரே ஒரு முறை இந்த ஜீவ சமாதிக்கு வந்து சிவனை நேரடியாக தரிசித்த ஒரு சித்த புருஷர்கள்ல, அதுவும் இந்த நூற்றாண்டுல, நம்மளுக்கு போன நூற்றாண்டு 900ல வாழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு மனிதர். இந்த ரொம்ப பக்கமா நம்ம வள்ளலாரை பார்த்திருக்கோம், அதே மாதிரி பாம்பன் சாமிகளை பார்த்திருக்கோம். அதே போல சிவன் மீது அளப்பெரிய அன்பும், அவர் வரவேணும், எனக்கு தரிசனம் தரணும் அப்படின்னு தவமேற்றி மௌனமாக இருந்த இந்த மௌன குருசாமி ஜீவசமாதிக்கு அனைவரும் வந்து அத்தனை குடும்பங்களும் உடல் நலம், நீலாயுள், நிறைந்த செல்வம், அத்தனை பிணிகளும் நீங்கி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாங்களும் இந்த குரு வாரமா இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று அந்த மௌன குருசாமியை வேண்டிக்கிட்டு இந்த பதிவை உங்களுக்காக வழங்குறோம். அதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். வாங்க, உங்களோட வாழ்க்கை மாறும். அதற்கு ஐயாவும் சாட்சின்னு சொல்றாங்க, நானும் அதற்கு சாட்சி. நிச்சயமாக வேற ஒரு பதிவுல நம்ம சந்திக்கலாம். ஜெய் குருதத், ஜெய் குருபரசுராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.